வந்து என்ன அர்த்தம் இந்த படத்தோட கதைய பத்தி நீங்க எதுவுமே என்ன இந்த படத்து மூலமா என்ன சொல்றீங்க கதையின் மூலமா ஒன்னும் மெசேஜ் எல்லாம் சொல்லல சார் இந்த படத்துல இந்த படம் ஒரு என்டர்டைன்மெண்ட் கமர்ஷியல் கமர்ஷியலுங்கிறத வந்து எல்லா படமும் கமர்ஷியலுக்காக தான் பண்ணுறோம் பட் இது வந்து பியூர் என்டர்டைன்மெண்ட் ஸோ எனக்கு பேசிக்காக வந்து ஒரு கதையை சொல்கிறதுக்காக படம் எடுக்கலை நம்ம அந்த படத்தில் வந்து அந்த படம் எடுக்கிறதுக்காக ஒரு கதையை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படி தான் நான் வந்து படத்தை பார்க்குறேன் ஸோ ஏஸ் வந்து பியூர்லி என்டர்டெயின்மெண்ட் சார் நீங்கள் உள்ள கதை இருக்குது நல்லாயிருக்கும் என்ன கதை அப்படின்னு சொல்கிறோம் எந்த மெசேஜ் நான் சொல்ல சார் அது வந்து ஃபுல்லி என்டர்டெயின்மெண்ட் வந்த உடனே எல்லா கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸும் இமோஷனல்ஸா இருக்கும் நல்லா கொஞ்சம் ஜாலியா போகும் பியூர் சரி சார் இதுக்கு முன்னால் சூப்பர் டூப்பர் ஹிட் படம் மகாராஜா பண்ணிருக்கீங்க கலெக்ஷனும் நூறு ஓடிக்கு மேல தரம் வயசும் அவ்வளவு பெரியது அந்த படத்துக்கு அப்புறம் இந்த படம் வருது எப்படி இருக்கு அடுதல விடுதலை பாகம் இரண்டு வந்ததே சார் என்ன சார் பெரிய படம் சார் நான் நடிச்சு ரொம்ப பெருமைப்படுற படம் சார் எனக்கு வந்து ஒர்க் பண்ணதா இருக்கட்டும் விடுதலை இட்டுதான் இருக்கட்டும் அதெல்லாம் வந்து என்றைக்காவது கிடைக்கும் இப்போ வாழ்நாளில் கிடைக்கிற பாக்கியம் சில படங்கள்ல வந்து ஸோ அதனால அது எப்படி ரொம்ப நன்றி சொல்லுங்க சார் ஓகே சார் ரெண்டு வெற்றி படத்துக்கு அப்புறம் வரக்கூடிய படம் எப்படி இருக்கு சார் இது இது ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் என்டர்டைனர் சார் அந்த படம் ஜாலியாக இருக்கும் நான் வந்து சிரிச்சிட்டே இருக்கலாம் ஆக்ஷன் இருக்கு ரொமான்ஸ் இருக்கு இது எல்லா நாளும் போல எல்லா நாளும் சாதாரணமாக தொடங்குறதில்ல சில நாள் உங்கள் மேலே ஏதாவது ஒரு சேலஞ்சை வைக்கும் அது அந்த மாதிரி ஒருத்தனுக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு சேலஞ்ச் வச்சு அவனை திருப்பி போடுது சில சமயம் வந்து சில சமயம் பொறுத்து போயிடுவோம் சில சமயம் நமக்கு பொங்கி தோணும் சரி ஓகே எவ்வளோ நாள்லாம் பொறுத்து பொறுத்து பொங்கி தோணும் அது அந்த மாதிரி உணவு ஒருத்தனுடைய ஒரு ரியாக்ஷன் கூட வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடக்கிறது தான் கதை அது அவ்வளோதான் சார் எனக்கு ஏசு வரதுல ரொம்ப சந்தோஷம் சார் தேங்க்யூ சார் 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 சரிங்க எப்படி நல்லா இருக்கீங்களா சார் நீங்கள் பேசுகிறப்போ சொன்னீங்க படத்து ரிலேட்டட் தான் கேள்வி எனக்கு சில பேரை பார்த்தா வந்து ரொம்ப பிடிக்கும் சில பேரை பார்த்தா ஏன்னே தெரியாது நல்லா கூட அவங்க இருக்கலாம் பிடிக்காது அப்படின்னீங்க நிச்சயமா நிஜத்தில் அதை சொல்ல மாட்டீங்க யாரை பிடிக்காதுங்கிறத ஆனால் படத்தில் இந்த படத்தில் உங்களை யாரை பிடிக்கல கேரக்டரா இந்த படத்தில் உங்க கூட நடிச்ச கேரக்டர் இல்லை யாரை பிடிக்கல எனக்கு இது கதை சரி இப்போ நான் அது ஒரு க ஒரு கவிதை சொன்னதான் சொன்னேன் சார் ரூமியோ அவர்களுடைய கவிதை சொன்ன மாதிரி அதாவது சப்போஸ் இட் தர் இஸ் நோ வில்லன் ஹீரோவுக்கு ஹீரோ யாருன்னு தெரியாது சார் அதனால் வந்து அவரை பிடிக்கலன்னு எப்படி சொல்கிறதுனா அவினாஷியோ நம்ம நம்ம ரொமான்டிக் வீலனையோ எப்படி பிடிக்கலன்னு எப்படி சொல்கிறது அதனால் வந்து அவர்கள் இருக்கிறது தான் கதையை நகர்த்திட்டு போகுது நம்ம வாழ்க்கையில அதான் சார் பிரச்சனை இல்லைன்னு சார் வாழ்க்கையை நகத்துக்கு அதுதான் ஸோ அதனால் பிடிக்கலன்னு அப்படி யாரும் இல்லை சார் அதே மாதிரி ஒரு ரெண்டு பேருக்கு டேரெக்டரும் உங்களுக்கு மன கேள்வி சார் இந்த இயேசுங்கிறது சீட் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த காடு இதுதான் நான் ஒன்றுமே இல்லாத காடு இதுதான் படத்தில் அந்த மாதிரி கேரக்டராக நீங்கள் எடுத்துருக்கீங்க ஆமாம் சார் ஒன்றுமே இல்ல அந்த ஒரு ஆள் முக்கியமான ஆளாக மாறான் சார் பண்ணிக்கல சார் ஒரு விஷயம் சார் ஆமாம் சார் அவர் பதிலாக தான் சார் ஏன்னா அவர் கதாபாத்தம் அவர் எழுந்து தான் நான் நடிச்சிருக்கேன் அதனால் வந்து சார் என்னோட படத்தனுடைய கதைக்கெல்லாம் வந்து மலேசியாவில் நடக்குது மலேசியாவில் எடுக்கணும்னு எடுத்திருக்கீங்களா இல்லை கதையை அங்கேதான் எங்குதான் இல்லை சார் இது வந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் நடக்கணும் அப்படின்னு விஷயம் இப்போ மலேசியால ஏன் நடக்குது அப்படின்னு மலேஷியால தான் நம்ம தமிழர்கள் இருக்காங்க ஸோ ரிலேட் பண்ற மாதிரி இருக்கிறோம்னா இப்ப நம்ம இப்ப தாய்லாந்துல போனோம்னா அங்க தமிழ் மக்கள் வாழ்ற மக்கள் கிடையாது ரொம்ப இதுவா கிடையாது அங்கேயே இருக்கிற மக்கள் ஸோ நம்ம தமிழ்நாடுங்க வாழ்ற ஊர் நாடுன்னு பாத்தீங்கன்னா மலேசியா இல்லைன்னா சிங்கப்பூர் சோ அந்த மாதிரியான ஒரு ஊர்ல இந்த கதை நடக்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணா அதனால மலேசியா பெட்டராக இருந்ததுன்னு அது பண்ணுவோம் சார் இது சார் என்னுடைய அடையாளத்தெல்லாம் அழைச்சிட்டு போறாரு அழைச்சிட்டு போறாங்க அடையாளத்தை அழிச்சிட்டு போறாரா அதான் சார் இந்த படத்துல சொல்றோம் அடையாள அடையாளத்தை அழிச்சிட்டு அழிச்சிட்டு போல சார் இந்த பழைய அடையாளம் வேணா நம்ம வந்து அடையாளத்தை அழிக்கல நம்ம வேற அடையாளத்துல இருக்கலான்ட்டு இந்த ஊருக்கு வர்றாரு சார் அவரு அந்த படத்துக்கு பப்ளோ எப்படி சார் தேர்ந்தெடுத்தீங்க ஹீரோ சொல்லி தேர்ந்தெடுத்தீங்களா இல்ல நீங்களா தேர்ந்தெடுத்தீங்க இல்ல நானா வேணா சார் தேர்ந்தெடுத்து வாழ்த்துக்கள் நல்லா நன்றி நன்றி ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க

சார் சார் ஆக்சுவலாக ஒர்க் அவுட் பண்ணேன் சார் ஒர்க் அவுட் பண்ண சார் அப்புறம் ஆமாம் ஜிம் போனேன் ஆமாம் சார் யாருமே சார் சத்தியம் பண்ண பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம் சார் ஆமாம் சார் ஆனாலுமே எப்படின்னா சில சாப்பாடு எனக்கு ஒத்துக்கல அதனால் வந்து அது வேணாம்னு சொல்லி தவிர்க்கிற முயற்சி பண்ணுவேன் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஜெயிச்சுருவேன் முயற்சியில் தேர்ட்டி பிளஸ் தோற்றுக்கும்போது சாப்பிடலாம் சார் இவ்வளோ தான் சார் வேறு ஒன்றும் இல்லை சார் என்ன டைம் பீரியட் என்ன டைம் பீரியட் ஆச்சு உங்களுக்கு இந்த வெயிட் லூஸ் பண்ணுறதுக்கு எத்தனை கிலோ லூஸ் பண்ணியிருக்கீங்க சார் என்ன அதான் செக் பண்ண மாட்டேன் சார் என்ன செக் பண்ண டிப்ரெஸ் பண்ணுறாரு சார் எனக்கு பார்க்குறதுக்கு நமக்கு கேரி பண்ண முடியுதான்னு பார்க்குறதோட சரி சார் மற்றபடி நடுவில் திரும்பி இன்க்ரீஸ் ஆச்சு குறைஞ்சது இல்லை ஸ்டேபிளான எனக்கு இருந்தது இல்லை இப்போ தான் வந்து சில விஷயம் ஏதோ புரியுது அதாவது என்னென்னா நம்மளாக தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது பட் சயின்ஸ் என்ன சொல்கிறதுன்னு இருக்குது ஸோ சயின்ஸ் என்ன சொல்கிறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்களை பண்ணுறாங்க அவ்வளோ அதாவது சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா முதல்ல வந்து இதெல்லாம் தவிர்க்கலாம் பண்ணலாம் அப்படின்றது அப்படி இல்லை ஒரு ஒரு உடம்பும் ஒரு ஒரு தனிய உடம்பு தான் அதனால் அது அதுக்கு என்ன தேவையோ அதை தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார் ஸோ வேறு ஒன்றும் இல்லை சார் டேரக்ட் சார் சேதுபதி சார் வந்து உங்களை பற்றி நீங்கள் செஞ்ச உதவியெல்லாம் மறக்காமல் ரொம்ப நினைவுகூர்ந்தாங்க ஆனால் அந்த கான்செப்டில் எதுக்கு நீங்கள் வந்து சேதுபதி அந்த அளவுக்கு படுத்தி அறிமுகப்படுத்துகிற அந்த விஷயங்களை ஏன் செஞ்சீங்க அவங்க மேலே ஏன்னா அப்படி ஒரு ஈர்ப்பு ஏன் அவங்களை ஏற்பட்டுச்சு அந்த ஆடிஷன் நான் பார்த்ததா சார் அது வந்து எந்த ஒன்றும் இல்லை சார் அப்போ வந்து நான் வந்து கோடைரக்டராக ஒர்க் இருந்தேன் சார் அவர் சொன்ன மாதிரி அப்போ வந்து ரொம்ப சின்ன வயசு அப்போ ஆடிஷன் பண்ணையில சார் அவர் ஆடிஷன் பண்ணியதில் பியோர் டேலண்ட் மட்டும்தான் சார் அப்போது எந்த கேல்குலேஷனுமே கிடையாது சார் அப்போ பார்க்கையில் இவர் வந்து இவர் கேஷ் பண்ணால் நமக்கு எதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது பார்த்த உடனே ரொம்ப பியூரான ஒரு டேலண்ட் எப்படின்னா எந்த அளவுக்குன்னு அவங்க வர்றாங்க வர வராரு வந்த உடனே இந்த மாதிரி நாங்கள் ரொம்ப அவசரமாக ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டு வந்தோம் அப்போது டேரக்டர் குப்தார்னு சொல்லிட்டு அப்போ வந்து அவசரமாக போகணும் அப்போ வந்து அவர் வந்த உடனே சொன்னார் இந்த மாதிரி போய் இந்த கேரக்டர் அப்படின்னோடனா சரி நீங்களே எழுதி நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அவரே எழுதினார் உட்காந்து எழுதிட்டு அப்ப எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு வேமா கீழே ஓடி போய் ஓடினார் ஓடி போய் ஒரு அந்த ரெண்டு ரூபா ஜெல்லு கிடைக்கும் அப்போ பன்னெண்டு ரூபா ஜெல்லு இருக்கும் அது அந்த பன்னெண்டு ரூபா ஜெல்லு வாங்கிட்டு வந்து எனக்கு தெரில வெலை தெரில அப்போ வாங்கிட்டு வந்து பாத்ரூம்ல இருந்து அந்த இதுல போயிட்டு ஒரு இந்த ஒரு இதுல ஃபுல்லா ஜெல்லாம் தடவி ஃபுல்லா வலிச்சு சீவி அந்த கேரக்டரை வந்து நான் யதார்த்தமா அப்படியே உள்ளே போய் பார்க்குறேன் அப்போ வந்து நடிச்சு பார்த்துட்டு இருக்காரு கண்ணாடியில் அந்த எல்லாம் போட்டு பயங்கர ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அது அந்த ஆர்வம் அது தெரில அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு இதை தாண்டி அந்த நடித்த விதம் வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணிச்சு எல்லாரும் எஃபர்ட் போடுறாங்க ஆனால் அந்த எஃபர்ட் ஃபுல்ஃபில் ஆகுமான்னு தெரியாது ஸோ அந்த டேலண்ட் தான் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணு ஸோ ஒவ்வொரு தடவையும் வந்து நான் செட்டில் நீங்கள் நடிக்கையிலன்னு நினைக்கிறேன் அப்போ நடிக்கையில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டிஸ்ட்டு எந்த இது யாரும் வந்து பண்ண தேவையில்லை இப்போ யூனிட்ல எல்லாரும் வந்துட்டு கை தட்டுறாங்க And the artula. And the talent sir, we're on the make our neighbor. And <laughs> the talent we're on me. Mr Vijay Setu <laughs> Pati. So sir. Yeah. Uh, love the trailer and it looks fantastic. I can't wait to watch the film. Uh, you've done a great job. Just wanted to check something besides the film, did you guys explore Malaysia and

ஹெட் மாஸ்டர் கிளாஸ்க்குள்ள வந்தா இருக்கும் அமைதியா இருந்தது போக போக ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சு அதுவும் அந்த ஊர் இப்போ சரி தாய்ப்பெங்கா டைப்பிங் நாங்கள் அந்த ஊரு சரி கொலாசு பார்த்தாவா ஓகே அந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருந்தது மக்கள்லாம் ரொம்ப அன்பா இருந்தாங்க ரொம்ப அன்பா இருந்தாங்க அப்புறம் நம்ம மனிதர்கள் நம்ம மொழி பேச நம்முடைய மக்களை நிறைய பேர் பார்க்கும்போது இன்னும் வந்து ஒரு வெளிநாட்டில் இருக்க ஒரு ஃபீல்டு இருக்காது ஆல்மோஸ்ட் அது அவ்வளோ பிடிச்சது அப்புறம் சைனீஸ் ஒரு மார்க்கெட்லாம் போனோம் நாங்கள் நிறைய ரோட்லலாம் ஷூட் பண்ணியிருக்கோம் யாரும் எதுவும் எந்த போஸ்ட் பண்ணதில்லை யாரும் தொந்தரவு நினச்சதில்லை இந்த அப்படிங்கிற பத்தா வந்து அவங்க அது ஒரு சின்ன மீன் கிராமம் மாதிரி மீனவர்களுடைய கிராமம் மாதிரி அங்கே சைனீஸ் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க ஆனால் வெரி கோஆப்ரேட்டிவ் ரொம்ப அன்பான மக்களாக இருந்தாங்க இந்த படத்துக்கு நாங்கள் அப்புறம் கேளில் கொஞ்சம் ஷூட் பண்ணோம் பட் ஆனால் எனக்கு இந்த ஈபோலியோ தைப்பேக்கையும் ஷூட் பண்ணது ரொம்ப பிடிச்சது கேள்வி பிடிச்சிருந்தது பட் இது ரெண்டும் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு சார் மற்றபடி நான் ஜென்ரலாக அவ்வளோவா ட்ராவல் பண்ணக்கூடிய ஆள் இல்லை ஏன்னா ஷூட்டிங் போகிறது அது ஒரு தனி அனுபவம் இப்போ நீங்கள் வேறு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா கூட அங்கே போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு நீங்கள் வந்துடுவீங்க நாங்கள் அப்படி இல்லை ஒரு இடத்துக்கு போகிறேன் இப்போ நான் வாகமனில் ஷூட் பண்ணிட்டு உள்ள ஒரு ஃபாரஸ்டுக்குள்ளே ஷூட்டு வெப் சீரிஸ்க்கு நாங்கள் க்ரூ மெம்பரோட எல்லாரோடையும் போய் இங்கே உட்காந்து ஒரு ஒரு ஃபோர் டேஸ் இருக்கிறது ஒரு இடத்துல ஒரு நாலு நாள் இருந்து தங்கி அந்த இடத்த அனுபவிக்கிற சுகம் இருக்கு இல்லையா அது எங்களுக்கு ரொம்ப நிறையாவே கிடைக்குது நான் ஒரு ஒரு லொக்கேஷன் போகும்போதும் அதை விட்டுட்டு வரும்போது அது எந்த ஊரோ எந்த மொழி பேசுகிறதோ இல்லை எந்த நாடோ எதுவானா இருக்கட்டும் ஆனால் அந்த இடத்துல கொஞ்ச நாள் எடுத்துகிட்டு போகும்போது எனக்கு அது மிஸ் பண்ணுற ஃபீல் கண்டிப்பாக இருக்கும் அது ஸோ எங்களுக்கு ஜென்ரலாக ட்ராவல் பண்ணுற கூட ஷூட்டிங் போகிற எங்களுக்கு வந்து அந்த அனுபவம் ரொம்பவே நல்லா இருக்குன்னு நினைப்புறேன் இல்ல சார் டூரிஸ்ட் ஸ்பாட் ஷூட்டிங் பண்ணல சார் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஸ்பாட் அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துக்குமே போல அங்க லைஃப் என்ன இருக்கோ மார்க்கெட் ரோட்ஸ் சைனீஸ் பிளேசஸ் இந்தியா லிட்டில் இந்தியா இந்த மாதிரியான அப்புறம் முருகன் கோயிலும் ட்வின் டவரும் கண்டிப்பா காட்டி ஆகணும் சார் இல்லன்னா மலேசியா நம்ப மாட்டாங்க ஸோ அதனால அது ரெண்டு மட்டும் அட்ராக்ட் டூரிஸ்ட் அட்ராக்டிவ் பிளேஸ் மாதிரி இருக்கும் மற்றபடி அது வந்து எல்லா பிளேஸஸுமே வந்து நார்மலாக அங்கே வாழ்கிற மக்கள் போகிற வர்ற பிளேசஸ் தான் சார் ஷூட் பண்ணுவோம் டேரக்டர் சார் கேட்டேன் லக்கி பாஸ்கர் மாதிரி டீம்லாம் இருக்கு ஸோ அதை பேர்ட்டா எதுவும் ஸ்டோரி இருக்குமா இல்லை சார் லக்கி பாஸ்கருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது சார் லக்கி பாஸ்கர் வந்து ஒரு கான் அந்த மாதிரியான ஒரு ஆஸ்பெக்ட் ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாதிரி க்ளோஸ்லி ரிலேட்டடாக இருக்கும் சார் பட் தீமா பார்த்தீங்கன்னா அதுக்கு இருக்கும் அந்த ஒன்றும் சம்மந்தம் இல்லை சார் லக்கி பாஸ்கர் ஹீரோயின் அதான் நீங்கள் வரப்ப தமிழே தெரியாதுன்னு வந்து டைரக்டர் சார் சொன்னார் நீங்கள் ஆனால் அவ்வளோ அழகாக தமிழ் பேசுனீங்க படத்தில் வந்து தான் தமிழ் லேன் பண்ணிட்டீங்களா இல்லை முன்னாடியே தமிழ் தெரியுமா இல்லை இல்லை படத்தை ஷூட் பண்ணும்போது ஐ திங்க் ஐ காட் அ லிட்டில் மோர் ப்ராக்டிஸ் நீங்கள் பாருங்கள் இப்போ தேர்ட்டி பர்சன்ட் தமிழ் தான் எிங் இஸ் இஸ் தங்கிலீஷ் பட் லைக் ஐ வாஸ் சேயிங் ஷூட் டைமிங்கில் எல்லோரும் ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்காங்க லேடிஸ் எல்லோரும் உட்காந்துட்டு எவ்ரி ஒன் ஹேஸ் ஹண்ட்ரட் டிஃப்ரெண்ட் திங்ஸ் டு டூ பட் எவ்ரி ஒன் விஜய் சார் அரு சார் எவ்ரி ஒன் சேட் வித்மீ கொஞ்சம் சில சமயம் ஒரு நியூ லாங்குவேஜில் வி டோன்ட் நோ வெயிட் டு புட் த பாசஸ் எம்ஃபோசிஸ் எங்கே வரணும் தெரியாது ஸோ அந்த சின்ன சின்ன விஷயத்தில் எல்லோருமே ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ இப்போ ஐஃப் கட் தேர்ட்டி பர்சன்ட் பிகாஸ் ஆஸ் hopefully going forward <laughs> maybe maybe 50 60% one day இல்ல ஃபர்ஸ்ட் படம் விஜயனோட எப்படி ஃபீல் பண்ணீங்க அத பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க அப்புறம் வந்து தமிழ்ல வந்து அடுத்து உங்களுக்கு லைனப்ல எவ்வளவு படம் இருக்கு ஏனா நீங்க நிறைய பேர் சொல்றாங்க நிறைய படம் உங்களுக்கு வரிசையா இருக்கு அப்படினு சொல்லி சோ அத பத்தி நான் கேக்குறேன் சோ முதல் क्वेश्चन வர்க்கிங் விஜய் சார் வாஸ் ஐ ஐ ஹேவ் ஆல்வேஸ் அட்மைர்ட் ஹிஸ் ஹிஸ் வர்க் அண்ட் தோ ஒரு ஆடியன்ஸ் மெம்பரான வாட் வி see obviously that i have always had uh, great admiration for but uh, in the shooting process la, i got to see a little bit of how sir uh, approaches a character how he uses improvisations or a line yepri sol the break the meaning can change I don't, how you can get all those smaller nuances so as an artist it was like uh, a master class madri uh, i learned a lot

நாகராஜா இந்த மாதிரி தான கேட்க முடியும் இல்லடா என்ன மாதிரி அது யோகி பாபு சார் கொடுத்த கமெண்ட் அவரையும் சொன்னாரு சிவாவையும் சொன்னாரு இன்னொரு இன்னொரு கீரை சேர்த்து சொன்னாரு அது படத்துல இருக்கு நான் அப்படி சொன்னேன் இல்ல இவர மாதிரி அவர் மாதிரி இருக்குன்னு சொன்னாப்ல மூணு பேர் சொன்னாரு மூணு பேர் சொன்னாரு அவர் டைமிங் தான் அது வேற ஒண்ணு இல்ல

மியூசிக் டைரக்டர் சார் ஒரு படத்தில் வந்து பாட்டுகள் எடுக்கும்போதும் தீர்க்காலையும் அவங்களே தான் பண்ணுவாங்க ஆனால் இப்போ இளையராஜெல்லாம் பிஸியாக இருக்கும்போது தீபாவளிலாம் அஞ்சு படம் ஆறு படம் இருக்கும்போது அப்படி தான் பண்ணுவாங்க நீங்கள் ஆறாருக்கு மட்டும் வெளியில் இல்லை சார் இன்னைக்கு ஃபார்மட் மாறிடுச்சு ஸோ டிஜிட்டலாக இருக்கும் ஸோ இப்போ கிளாஸ் ஒர்க் வரப்போ நம்மளோட டேட்ஸ் எல்லாமே சரியாக ரிலீஸ் ஆகணுன்னா அதுக்கேற்றமே ஒர்க் பண்ணணும் ஸோ என்னோடய இது வந்து அதை நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணி அதை முடிக்கணும் ஸோ இந்த மாதிரி ஒரு அர்ஜென்சியான டைமில் வந்து ஏதோ ஒன்று பண்ணணுமே அந்த மாதிரி உடன்பாடு எனக்கு பர்சனலாக கிடையாது ஸோ அவங்களும் வந்து நல்லா இன்வால்மெண்ட்டோட தான் ஒர்க் பண்ணுவாங்க ஸோ தான் இது பேக்ரவுண்ட் ஸ்கூல் எனக்கும் இன்னொரு ப்ராஜெக்ட் கம்மிட் இருந்துச்சு ஸோ அவர் அந்த டைம் லைன் வந்து செட் ஆகல வேறு எதுவும் விஜய் ப்ரோ ப்ரோ மிக்ஸ் ஆடத்துக்கு அப்புறம் வரிசையாக மூணு நாலஞ்சு ஏழு படம்ல வருஷத்துக்கு பண்ணிருக்கீங்க போன வருஷம் மூணு படம் இந்த வருஷம் இப்போதான் அக்கௌண்ட்டே ஆரம்பிக்க ப்ரோ ஏன் பண்ணு கேக்குறீங்க ப்ரோ பண்ணா ஏன் பண்ணுறீங்க ப்ரோ நான் என்ன பண்ணட்டும் ப்ரோ சொல்லுங்க யோசிச்சு பாருங்க ப்ரோ லிஸ்ட்லாம் எழுதி போட்டு நீங்க நீங்க தான் எல்லாரும் சாட்சி இல்லை எல்லாரும் சாட்சி அதனால வந்து அந்த பண்ணதுக்கு நான் காரணம் இல்லை பண்ணாமல் போறதுக்கு நான் காரணம் இல்லை ஏன்னா சில சமயம் சில படங்களை பண்ணியிருப்பா முன்னாடி சொன்ன பதில் தான் ஏன்னா அந்த படங்கள் ரிலீஸ் வந்து நம்ம இப்போ நீங்க இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இது நானா ஃபிக்ஸ் பண்றேன் இல்ல என் ப்ரொடக்ஷன் சோ சில படங்களை வந்து அவங்க நல்ல நாள் பாக்குறது இல்ல தள்ளி போட்டுறதுதான் ஒரு சாய்ஸ் அது அப்படி தேங்கி வரும்போது அது மொத்தமா தெரிஞ்சிருக்கும் தானே ஒழிய மத்தபடி நான் விளக்கமா என்னுடைய வேலையில் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் ரிலீஸ் வந்து ப்ரொடக்ஷன்ஸ் பிளான் ஓகே ப்ரோ இந்த வர்ணம் படத்தை பத்தி பேசுவீங்க அவர் ஹெல்ப் பண்ணாருன்னு அது வந்து எப்பவுமோ வந்த படம் நடுவுளோ பக்கத்து கவனம் சொன்னீங்க நன்றி இதை பத்தி சொன்னீங்க அதே மாதிரி நீங்க நிறைய பேருக்கு தயாரிப்பாளருக்கு நடிகர்களுக்கு கேமராமேனுக்கு எல்லாம் நிறைய வாய்ப்பு கொடுத்துப்பீங்க அவங்க எல்லாம் நன்றியோட இருப்பாங்களா அவங்க அப்படி இல்லாம இருக்கும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கும் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு இன்டர்வியூல எனக்கு கேள்வி கேட்டாங்க மற்றவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்க போது என்ன நினைக்கிறேன்னு கேட்டாங்க சரியா தெரிஞ்சா நல்லா யூஸ் பண்ண முடியும் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன் அதே போலதான் தான் மற்றபடி சார் இப்போ யாருக்கா எதையாவது இப்போ இவர் இவர் எனக்கு ஒரு உதவி பண்ணார்னு வச்சுக்கோங்களேன் இவன் நாளைக்கு வந்துடுவான் இவன் வச்சு படம் பண்ணுவான்னு நினச்சி பண்ணல அந்த அந்த நேரத்தில் தன்னுடைய தொழிலுக்கு சரின்னு எதையும் அதை அவர் செஞ்சார் வழியை இந்த இவனுக்கு வாய்ப்பு தரணுங்கிறதுக்கு அவர் அது பண்ணல ஆனால் அந்த பலனை அடைஞ்சவன் நான் என்கிட்ட நன்றி விசுவாசம் இருக்குது நான் அதை திருப்பி செலுத்துறதுக்கு காலம் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்குது அதுவும் நான் சும்மா ஓகே எது வேணால் பண்ணலாம் ஆரம்பத்தோடு பண்ணல என் தொழிலுக்கு சரின்னு படுற இந்த கதை நல்லா இருக்கு இது சரியாக பண்ணுவார் நினைச்சி ஸோ அந்த காலம் அந்த அந்த தொழிலுக்கான நியாயங்கிற தராசில் வச்சு தான் அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டு ஒழிய இது கிடையாது ஸோ பட் ஆனால் எனக்கு அன்னைக்கு தேதிக்கு அந்த வேலை எவ்வளோ பெரிய வேலை செஞ்சதுன்னு இருக்குல்ல இவர் செஞ்ச ஏன்னா அது வந்து எப்படின்னா யாருடைய பார்வையாவது நம்ம மேலே விழுந்துடாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடைய அது தெரிகிற ஒரு காலகட்டம் தான் ஓகே அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் காலம் சரியாக கணிஞ்சு வரும்போது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஓகே நீங்கள் இங்கே இருந்து ஓகே இதுக்கப்புறம் இந்த சீட்டு நான் வந்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த நிகழ்வு என் வாழ்க்கையில் இவருக்கு சாதாரணமாக இருக்கல நம்மளும் இப்போ நீங்களோ நானோ இங்கே இருக்க எல்லாருமே வந்து சாதாரணம் ஆகும்போது நம்ம யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு சின்னதாக ஒரு வேலை செஞ்சுருப்போம் அது அவருக்கு வாழ்க்கையில் என்ன பண்ணிடுது மெய்யழகன் படத்தோடைய கதையை போல தான் அரவிந்த் சாமி சாரோட ஃபேமிலி ஒரு சைக்கிளை கொடுத்துட்டு போனதில் ஒரு குடும்பம் வந்து எவ்வளோ பெருசாக தாத்துக்கு இப்போ நான் வந்து போச்சுங்கிறது அவங்க கொடுக்கும்போது இந்த வச்சு சைக்கிள் வச்சு வாழ்க்கையில் முன்னேறுப்பா அப்படின்னு கொடுக்கல பட் அந்த சைக்கிள் வச்சுட்டு அந்த குடும்பம் எப்படி முன்னேறினாங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட உழைப்பு தான் காரணம் அதே போல் தான் பெருகிற உதவியோ இல்லை இந்த மாதிரி செயலினால் கிடைக்கிறத வச்சு நம்ம இப்படி வரவங்க தான் இருக்குது பட் இருந்தாலும் ஸ்டில் எனக்கு இன்னும் அது இருக்குது அது உள்ளே இருக்குது அது இன்னமும் என்னை வந்து அதை உயிர் உயிர்ப்போடு இருக்க வைக்கிறது ஸோ அதுக்கு என்றைக்குமே நன்றி கடன் இருக்குன்னு சொல்லுங்கள் என்ன வேணால் நடக்கலாம் எனக்கு அவருக்கு சண்டைகள் வரலாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம் அது வேறொரு சம்பத்தினால் நிகழ்வது நான் துபாயில் விளக்கும் போது என்னோடய பாஸ் ஒரு சொன்னார் உனக்கும் இன்னொருத்தருக்கு சண்டை வருதுன்னா அது ரெண்டு உடம்புக்கான சண்டை இல்லை ஒரு ஒரு பிரச்ச ஒரு விஷயத்தை பற்றின சண்டை ஒழிய அது தனி மனுஷனுக்கானது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க அது எனக்கு ரொம்ப முக்கியமான பாடமாக நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம் சண்டை என்ன வரலாம் பட் ஆனால் அவரால் நான் பெற்ற பலன் என் வாழ்த்து நடந்த மாற்றங்கள் வந்து யாரும் மாற்ற முடியுது ஒருவேளை இதெல்லாம் கடவுள் தான் பிளான் பண்ணி செய்கிறாருன்னா அந்த கடவுள் எனக்கு பிளான் பண்ணி அனுப்பின ஒரு ஆளாக அவர் பார்க்குறேன் ஓகே இந்த வேலையை அவர் செய்ங்கன்னு சொல்கிறாங்க ஸோ அப்படி தான் பார்க்குறேன் சார் சார் உங்களுக்கு என்ன கேள்வி இது வரைக்கும் இல்லை உங்களுக்கு தான் நமக்கு தான் இது ஆமாம் இது வரைக்கும் எந்த பிரஸ் வீட்லேயும் எப்போவுமே கண்ணாடி போட்டு நாங்கள் பார்க்கவே இல்லை உங்களை இந்த பிரஸ் மீட்டுக்கு தெரியல இல்ல இல்ல இந்த பிரஸ் மீட்டுக்கு வரும்போது நீங்க எங்க பாக்குறீங்கன்னு தெரியல கண்ணாடி பாருங்க மிஸ்கின்னுக்கு போட்டியா வந்துட்டு கிளாஸ் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க ஏன்னா அவரோட ட்ரைன் படுத்து மிஸ்கின் சாருக்கு போட்டியா போடுறதும் டேரக்டா தான் சார் அவங்க கண்டிப்பா கண்ணாடி போட்டா மிஸ்கின் ஆகும் நான் அவங்க வேலை செஞ்சிருக்கேன் மிஸ்கின் அவர்களுடைய மூளை எப்படி இருக்கும் எனக்கு நல்லா தெரியும் சார் எனக்கு வந்து இந்த நான் ஷோ பண்ணல சார் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஷோல் நிற்கும் என் கண்ணு வந்து ட்ரை ஆயிடுச்சு சார் அப்புறம் வந்து அதில் இது என்ன சொல்லுவாங்க ஐயோ ஹைட்ராப்ஸ் அது அது இன்னும் பேர் சொல்லுவாங்கடா லூப்ரிகன்ஸ் லூப்ரிகன்ஸ் தேவைன்னு சொல்லுவாங்க அதனால் அது போட வேண்டியதாக இருந்தது இப்போயும் பிரஸ்க்கு வரும்போது ரொம்ப நேரம் போட்டதுனால சீக்கிரம் ட்ரை ஆகிடுது அதனால தான் சார் வேறு மற்றபடி என் கண்ணு நல்லாவே இருக்கு சார் மிஸ்கின் சாருக்கு போட்டியாக எப்போ சார் டயர்ட் ஆக போகிறீங்க எந்த வருஷம் சார் நான் போட்டி போட தான் ஏக்ஸ் சார் மிஸ்கின் சாரோட போட்டி போடணும் நீங்கள் சொல்லுங்கள் சார் எனக்கு தான் தெரியுமா அந்த மனுஷன் வீட்டுக்கு போங்க சார் அவர் ப அவர் புத்தகத்துக்கு தூங்குறவரெல்லாம் படுக்கிற தூங்குறான்னு தெரியாது அவ்வளோ படிக்கிற ஒரு ஆள் நீங்கள் அவர்கிட்ட போய் எந்த விஷயம்னா கேளுங்க யாரோனா கேளுங்க ரொம்ப ஆத்மாத்தமாக சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷன் மறைக்க தெரியாது அவருக்கு ஸோ எனக்கு அவரோட சிந்தனையும் சரி ரொம்ப சின்சியராக ரொம்ப ஆழமாக ரொம்ப நேர்மையாக படம் பண்ணக்கூடிய மனுஷன் நான் இதுக்கு அவரோட போட்டி போனேன் தசிக நேரத்துக்கு போய்டானே அவருக்கு ஒரு சகோதரனாக இருக்கேன் தம்பியாக இருக்கிறேன் என்னை கண்ணம்மான்னு செல்லம்மா கூப்பிடுவாப்புல ஸோ அப்படியே இருந்துட்டு போகிறேன் நான் இதுக்கு அவரோட போட்டி போனோம் நாளைக்கு நான் படம் பண்ணாலும் அவர் என்னை வந்து ரசிச்சு கண்ணமான என்னை முதல்ல பார்த்து கொண்டாடக்கூடிய ஒரு மனுஷன் கடைசி வச ஒரு படத்தை பார்த்து அவருக்கு என்ன சார் இருக்கு விசாரணை ஒரு படத்துக்கு அவர் ஏன் சார் சமூக சார் சொன்னார்ல அவர் நிஜமாவே சினிமாவை அவ்வளோ உண்மையா ரொம்ப நேர்மையாக நேசிக்கூடிய ஒரு மனுஷன் அவர் அவர் பேசுறது முன்ன பொண்ணு புரிஞ்சிக்க போடலாம் ஒழியே அவர்கிட்ட அந்த மாதிரியான எந்த விதமான யாரையும் இறக்கி பேசுறது என்னமே இருக்குது ஏன்னா தன்னுடைய படம் இப்போ இங்கே வரோம் இன்னைக்கு உட்காந்து பேசுறோம்னா என்னென்னா எங்களுடைய படம் ரிலீஸ் ஆகுது எங்களோட கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நாங்கள் பேசுகிறோம் சம்பந்தம் இல்லாமல் வேற ஒருத்தர் படத்தை இங்கேருந்து போய் மணிகண்டன் போய் பார்த்து உட்காந்து சந்திச்சு அதை பேசி படம் பார்த்து ஒரு வீடியோ எடுத்து போட வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்கு போகுது அற்புதமான மனிதங்க சந்திச்சதுல தேங்க்யூ சார் கேள்வி ஒரு கேள்வியிலே தான் என்னன்னா இந்த உங்க பாட்டு உருகுது உருகுது பாட்டு ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்தை தாண்டி போயிட்டுருக்குது அந்த மியூசிக் டைரக்டர்ல பக்கத்தில் உட்காந்து நீங்கள் வேலை அவர் பிரமாதமான மியூசிக் டைரக்டர் ஜெய்ச்சி சாரே சொன்னார் ஆனால் நீங்கள் உட்காந்து வேலை வாங்கினதுனால தான் அப்படியா படத்துலையும் வேற பாட்டு அதிகம் இல்லைன்னு சொன்னீங்க அது ஒரு கேள்வி அடுத்தது ஒரு படத்தில் வில்லன் நல்லா இருந்தால் தான் ஹீரோ டெப்த்தாக காமிக்க முடியும் அதில் தான் அதனால தான் அவினாஷும் பபுளும் தேடி பிடிச்சி போட்டிருக்கீங்களா அது பத்து ஐஸ்டண்ட மாடல் நிறுத்துனீங்க இப்பெல்லாம் நாலு ஐஸ்டன்ட் வச்சிருந்தாலும் ரெண்டு லேடி ஐஸ்டன் வச்சுக்கிறாங்க நம்ம டேரக்டருங்க நீங்க ஏன் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா நீங்க தான் ப்ரொடியூசரும் கூட மூணு பதில் சொல்லுங்க நன்றி சார் மியூசிக் டைரக்டர் வந்து இந்த பாட்டு வந்து நிறைய பாட்டு போட்டோம் சார் இது எப்படின்னா இந்த பாட்டு உருகுது உருகுது பாட்டு வந்து ஃபஸ்ட்டு போடவே இல்லை சார் ஒரு பாட்டு போட்டு எடுத்துகிட்டு போய் மலேசியாவில் வந்து அந்த பாட்டுக்கு ஷூட் பண்ணோம் சார் அந்த மாண்டாஜ் மாண்டாஜ் சார் தான் ஃபுல்லாக அந்த பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கையிலே இன்னொரு பாட்டு கையில் இருந்தது சார் இப்போ அப்போ அவங்க டான்ஸ் கொரியோகிராஃபர் வந்து லீலாவத்தின்னு அவங்க வந்திருந்தாங்க அவங்களுக்கே கன்ஃபியூஷனாக இருக்கும் நமக்கு எந்த பாட்டு போட்டணும் அதுக்கப்புறம் அந்த மாண்டாஜை எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு காட்டி அதுக்கப்புறம் கம்போஸ் பண்ணி அதை இது எழுதுன சார் உருகுது உருகுது ஸோ அது அவர் பண்ணது தான் ஆனால் நான் கொஞ்சம் இந்த மாதிரி தான் அதோட ப்ராசஸ் ஒன்று ரெண்டாவது நசு சொன்னீங்க இல்ல இல்லை சார் யாரும் இல்லை சார் ஓடிட்டாங்க நான் கொஞ்சம் டார்ச்சர் பண்றேன்னு சொல்லிட்டு பசங்கன்னா கொஞ்சம் தாங்குறாங்க சார் அது அவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப வேலை நான் ரொம்ப வேலை வாங்குறேன் ரொம்ப இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க சார் படம் நான் வேறங்க சார் வில்ல நீங்க தப்பு தான் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ஒரு மாஸ்டர் வந்து மலேசியா டீம் வந்து ரிக்கி மாஸ்டர்ன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மலேசியன் டீம் இன்னொரு மாஸ்டர் வந்து ஜேம்ஸ்ன்னு சொல்லி அவங்க ஒரு சைனீஸ் ஸ்டண்ட் மாஸ்டர் இன்னொரு வந்து திடீர் தினேஷ் தினேஷ் உப்ராயன் அவர் தான் ஃபைனல் கிளைமேக்ஸ் ஃபைட்டு பண்ணார் நான் உண்மையிலே சொல்லி ரொம்ப மை பேட் என்னோட தப்பு தான் ஏன்னா அந்த ஃபைட்டு வந்து தினேஷ் பண்ண ஃபைட் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி கொரியோகிராஃபி இன்னொன்று வந்து டான் டான் அசோக் டான் அசோக் மாஸ்டர் ஒரு ஃபைட் பண்ணார் ஸோ அதான் தப்பு தான் ஆனால் இப்போ சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன் மேம் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மீண்டும் ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி காஸ்ட் அண்ட் குரூக்கு ஒரு பெரிய

உங்களை சந்திக்க வரது பேர் அன்பு தானே சார் அதை ரிசீவ் பண்றதுல ஒன்றும் இல்லை சார் நல்லா எப்பயுமே அதை சந்தோஷம் சார் ஏன்னா இல்லை சார் மலேசியாலேன்னு சொன்னால் மலேசியால படத்துக்கு பண்ண படத்தை பற்றி பேசிட்டு இருக்கோம் சார் நல்லா சொல்றேன் சார் வேற ஒன்றும் மலேசியா பற்றி அவங்க கேட்டாங்க சார் அதனால அதை பற்றி சொன்னோம் சார் சார் நான் தப்பாட்டு சார் நான் சாதனைன்னு ஒரு விஷயத்தை நம்புறதில்லை சார் அது வாட்டுக்கு அது குழப்ப இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார் எல்லாமே அவ்வளோ எனக்கு அது சுலபமாக இருந்ததில்லை சார் நான் போய் புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்கிறது இப்போ சார் டேரக்டர் சொன்னார் இல்லையா போயிட்டு இப்போ அப்போ யோகிபாவோட சேர்ந்தோ இல்லை ஒரு சீனையோ எல்லா இடத்துலையுமே சரி அந்த சீனை புரிஞ்சுட்டு அதை பெர்ஃபார்ம் பண்ணும்போது சார் அப்போது நாங்கள் சரியாக தான் பண்ணியிருக்கோன்னு நாங்களே முடிவு பண்ண முடியாது சார் அது சாய்ஸ் அவங்களோட யார் இயக்குனரோ அவங்களோட சாய்ஸ் இப்போ நல்லா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன் டேரக்ட் ஒன்மோர்னு சொன்னால் பெஸாமும் போய் ஒன்மோர் தான் என் வேலை புரியுதுங்களா அப்போ நான் என்னுடைய வேலையை நானே ஜட்ஜ் பண்ண முடியாது நானே தீர்மானிக்க முடியாது நல்லா இருக்குது இதை வச்சுக்கோங்க கூட சொல்ல முடியாது அதனால் நான் எப்படி நம்புறது நான் இதை சிறப்பாக பண்ணிட்டு ஸோ அது என்கிட்ட இல்லை அப்புறம் இவரை சூஸ் பண்ணி ஒரு விஷயம் ஓகே சொல்கிறாங்க என்னுடைய இயக்குநர் யார் வேணா இருக்கட்டும் அதுக்கப்புறம் அது நீங்களும் மக்களும் பார்த்து தான் நல்லா இருக்குன்னு சர்டிஃபிகேட் தருங்க அப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்கிற வரைக்குமே வந்து நம்ம சரியாக தான் பண்ணியிருக்கோமோ தெரியாது போது நாங்க எப்படி முடிவெடுக்கிறது சாதனம். சோ அதனால எனக்கு அது sorry. ஓகே. Thank you. Sir. அது வந்து அதை எப்படி நீங்க முடிபட்டு, அதே மாதிரி மக்கள் முடிபொட்ட நான் என்ன பண்ணேங்கறது நானே சொல்லி كده சார். Thank you so much. Thank you so much. Thank you so much sorry for the interruption. Press and media பெரிய நன்றி. இது போட்டோகிராப்கான